வணக்கம். இன்னைக்கு கற்றல் படி 3. இந்த ஒவ்வொரு கற்றல் படிக்கும் ஒரு கற்றல் விளைவு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த முதல் கற்றல் படியினுடைய கற்றல் விளைவு, லேர்னிங் அவுட்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 ஒலிகளை ஒலிப்பதற்கும் எழுதுவதற்கும் உரிய திறனை பெறுதல். இது கற்றல் படி ஒன்றினுடைய கற்றல் விளைவு. அதே மாதிரி மூன்றாவது கற்றல் படியில் என்ன கற்றல் விளைவுன்னு கேட்டிங்கன்னா, இதுவரைக்கும் அவங்க படித்த ஒலிகளை வைத்து எப்படி சொற்களை உருவாக்குவது என்ற திறனை பெற வேண்டும் இந்த கற்றல் படியில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, if sequence of sounds convey a meaning, it becomes a word. அதாவது ஒலிகளின் கோர்வை ஒரு பொருளை தந்தால், ஒரு அர்த்தத்தை தந்தால், அந்த ஒலிகளின் கோர்வையை நாம் ஒரு சொல், வேர்டு என்று சொல்வோம். எடுத்துக்காட்டா இந்த ஒலிகளை பாருங்கள், CTA. இந்த ஒலிகளின் கோர்வைக்கு எந்த பொருளும் இல்லை. ஆனால் CAT என்று எழுதினால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. எனவே அது ஒரு சொல்லாக மாறிவிடுகிறது. தமிழ்லையும் அந்த மாதிரி தாங்க சொற்கள் அமையும். ஆங்கிலத்தில் எல்லா ஒலிகளுமே 26 ஒலிகளும் ஒரு சொல்லினுடைய முதல் ஒலியாக வந்துடும், ஃபர்ஸ்ட் சவுண்டாக வந்துடும். A for apple, B for biscuit, C for chocolate, D for donkey, E for egg, அது போயிட்டே இருக்கும். ஆனால் தமிழில் அப்படி இல்லை. தமிழிலே எல்லா ஒலிகளும் ஒரு சொல்லினுடைய முதல் ஒலியாக வராது. ஒரு சில ஒலிகள் மட்டும்தான் ஒரு சொல்லினுடைய முதல் ஒலியாக வரும். அதாவது நீங்கள் பிள்ளைங்கிட்ட சொல்லுங்க, புள்ளி வைத்த ஒலிகள் எல்லாம் ஒரு சொல்லினுடைய முதல் ஒலியாக வராது. ஒரு வேர்டினுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து டாட்ஸ் லெட்டர்ஸ் வராது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பிள்ளைங்க படித்த இட்டு, இப்பு, இம்மு, ஆ, ஆ, டா, பா, மா, இதில் இந்த இட்டு, இப்பு, இம்மு ஒரு சொல்லினுடைய முதல் எழுத்தாக வராது. அதை அடைச்சிவிடுவோம். அதே மாதிரி இந்த டா இருக்குல்ல, அதுவும் வராது. அதனால 8 ஒலிகளில் 4 ஒலிகள் மட்டும்தான் சொற்களின் முதல் ஒலிகளாக அல்லது முதல் எழுத்துக்களாக வரும். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்பு, இட்டு, இம் சேர்த்து சொல்லி பார்ப்போமா? இப்பிட்டிம், இப்பிட்டிம், இப்பிட்டிம். இது ஒரு ஒலிகளின் கோர்வை. இது சொல்லா என்றால் இல்லை.
ஏன்னா முதல் ஒலி வந்து புள்ளி இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம், அந்த புள்ளி எடுத்து விட்ருவோம். பா இட்டிம் பட்டிம் பட்டிம் பட்டிம். இது ஒரு சொல்லா இல்லை. ரெண்டாவது எழுத்தில் இருக்க புள்ளி எடுத்துருவோம். அப்போ என்ன ஆகிடும்? ப ட இம் படம் படம் படம். இது வந்து ஒரு ரிதிமிக், ஒரு நல்ல ஒரு சவுண்டு நல்லா இருக்குது, கேட்பதற்கு கொஞ்சம் இனிமையாக இருக்குது. படம் படம் படம். அப்போ படம் என்பது ஒரு சொல். இப்போ மூன்று எழுத்து சொற்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கன்னு பிள்ளைங்களை கூப்பிடுங்க. ஒன்றை மாணவர்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். மெய்யொலிகள் சொற்களின் முதல் ஒலிகளாக வராது என்பது மட்டுமல்ல, மெய்யொலிகளை தனியாகவும் ஒலிக்கக்கூடாது. அந்த மெய்யொலிகளுக்கு முன் ஏதேனும் ஒரு உயிர் ஒலியை அல்லது உயிர்மெய் ஒலியை இணைத்துத்தான் ஒலிக்க வேண்டும். அதாவது பட் என்று ஒலிக்க வேண்டும், அல்லது அட் என்று ஒலிக்க வேண்டும், அல்லது ஆட் என்று ஒலிக்க வேண்டும். அதே போன்றுதான் பம் என்று ஒலிக்க வேண்டும், அம் என்று ஒலிக்க வேண்டும், அப் என்று ஒலிக்க வேண்டும். இப்படி ஒலிக்கின்ற முறையினை மாணவர்கள் அறிந்து கொண்டால் சொற்களை உருவாக்குவது எளிதாகிவிடும். எப்படி என்றால், ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக பா வந்தால் டம் சேர்ந்து படம் என்ற சொல்லினை மாணவர்கள் ஒலிக்க முடியும். பாவிற்கு பதிலாக ஆவை ஒலித்து அடம் என்ற சொல்லினை ஒலிக்க முடியும். அதே போன்று மடம் என்ற சொல்லினையும் ஒலிக்க முடியும். அடுத்து இதே போன்று நான்கு ஒலிகளை கொண்ட சொற்களையும் மாணவர்கள் எளிதாக ஒலிக்க முடியும். எப்படி எனில், பட் என்பதையும் டம் என்பதையும் இணைத்து பட்டம் என்ற சொல்லினை அவர்களால் ஒலிக்க முடியும். மட் என்ற ஒலியினையும் டம் என்ற ஒலியினையும் இணைத்து மட்டம் என்ற சொல்லினை அவர்களால் ஒலிக்க முடியும். அதே போன்று அப் என்ற ஒலியினையும் பம் என்ற ஒலியினையும் இணைத்து அப்பம் என்ற சொல்லினை அவர்களால் ஒலிக்க முடியும். இந்த ஒலிப்பு முறையினை மாணவர்கள் அறிந்து கொண்டால் அடுத்து வரும் கற்றல் படிகளில் வருகின்ற சொற்களை அவர்களால் எளிதாக அமைத்துவிட முடியும். எடுத்துக்காட்டாக, கா என்ற ஒலியினை அவர்கள் அறிந்து கொள்ளும்போது இந்த பாவிற்கு பதில் காவை இணைத்தால் கட்டம் என்ற சொல்லை அவர்கள் சொல்லிவிடுவார்கள். சாவை இணைத்தால் சட்டம் என்ற சொல்லினை சொல்லிவிடுவார்கள். எனவே இந்த ஒலிப்பு முறை தமிழில் மாணவர்களின் சொல்லாற்றலை வளர்ப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இத்துடன் இந்த கற்றல் படி ஒரு நிறைவுக்கு வருகிறது. இந்த கற்றல் படிக்கு உரிய வகுப்பு பாடத்தாள் மற்றும் வீட்டு பாடத்தாள்களை www.newwaytamil.com என்ற இணையதளத்திலே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நன்றி.